ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று, பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் பதிமூன்றாம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த பதிமூன்றாம் அத்தியாயம் சந்நியாசிகளுக்குரிய கட்டுப்பாட்டு விதிகளையும் ஒரு அவதூதரின் வரலாறையும் விவரிக்கிறது. இது ஆன்மீக முன்னேற்றத்தில் ஈடுபட்டுள்ள மாணவனுக்குரிய பூரணத்துவத்தை பற்றிய ஒரு வர்ணனையுடன் முடிவடைகிறது. ஸ்ரீ நாரத முனிவர் இதுவரை வெவ்வேறு வர்ணங்கள் மற்றும் ஆசிரமங்களின் அடையாளங்களை விவரித்தார். இப்போது இந்த அத்தியாயத்தில் அவர் குறிப்பாக சந்நியாசிகளால் பின்பற்றப்பட வேண்டிய கட்டுப்பாட்டு விதிகளை பற்றி விவரிக்கிறார். குடும்ப வாழ்விலிருந்து ஓய்வு பெற்ற பின் ஒருவன் வானப்பிரஸ்த நிலையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நிலையில் அவன் உயிர் வாழ்வதற்காகவே சம்பிரதாயத்திற்காக உடலை ஏற்றுக்கொண்டு படிப்படியாக உடல் தேவைகளை மறந்துவிட வேண்டும். வானப்பிரஸ்த வாழ்வுக்கு பிறகு வீட்டை விட்டு வெளியேறும் ஒருவன் ஒரு சந்நியாசியாக வெவ்வேறு இடங்களுக்கு பயணம் செய்ய வேண்டும். அவன் சாதாரண மனித சமூகத்துடன் சகவாசம் கொள்ளாதவனாக யாசகம் செய்து தன்னில் திருப்தியடைந்தவனாக இருக்க வேண்டும். ஒருவன் ஒவ்வொரு ஜீவராசியிடமும் நண்பனாக இருந்து கொண்டு கிருஷ்ண உணர்வுடன் மிகவும் அமைதியாக வாழ வேண்டும். ஒரு சந்நியாசி வாழ்வை பற்றியோ சாவை பற்றியோ கவலைப்படாமல் தன் ஜட உடலை விடப்போகும் நாளை எதிர்பார்த்தபடி தனியாக பிரயாணம் செய்ய வேண்டும். அவன் தேவையில்லாத புத்தகங்களை படிப்பதிலோ ஜோதிடம் போன்ற தொழில்களை ஏற்பதிலோ சிறந்த பேச்சாளன் ஆகும் முயற்சியிலோ ஈடுபடக்கூடாது. அவன் அனாவசியமாக வாக்குவாதம் செய்வதை விட்டு விடுவதுடன் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் சார்ந்திருக்க கூடாது. தன் சீடர்களின் எண்ணிக்கையை பெருக்குவதற்காக தனது சீடர்களாக ஆகும்படி மக்களை கவர்ந்திழுக்க முயற்சி செய்யக்கூடாது. அவன் வாழ்க்கை தேவைக்காக பல நூல்களை படிக்கும் பழக்கத்தை விட்டுவிட வேண்டும்.
மேலும் அவன் ஆலயங்களையும் மடங்களையும் அதிகரிக்க முயற்சி செய்யக்கூடாது. இவ்வாறு முற்றிலும் சுதந்திரமானவனாகவும் அமைதியானவனாகவும் சமமான மனநிலை உடையவராகவும் ஆகும்போது அந்த சந்நியாசியால் மரணத்திற்கு பிறகு தான் விரும்பிய இலக்கை தேர்ந்தெடுத்து அந்த இலக்கை அடைவதற்குரிய கோட்பாடுகளை பின்பற்ற முடியும். அவன் மிகவும் கற்றறிந்தவனாக இருந்தாலும் ஒரு ஊமையைப் போல எப்போதும் மௌனமாக இருந்து கொண்டு அமைதியற்ற ஒரு குழந்தை போல பிரயாணம் செய்ய வேண்டும். இது தொடர்பாக ஒரு மலைப்பாம்பின் வாழ்வு முறையை ஏற்ற ஒரு சாதுவுக்கும் பிரகலாதருக்கும் இடையிலான ஒரு சந்திப்பை நாரத முனிவர் விவரித்தார். இவ்விதமாக ஒரு பரமஹம்சருக்குரிய அடையாளங்களை நாரத முனிவர் விவரித்து கூறினார். பரமஹம்ச நிலையை அடைந்துள்ள ஒருவர் ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் உள்ள வேறுபாட்டை நன்கு அறிவார். அவர் பகவானுக்கு செய்யும் பக்தி தொண்டிலிருந்து எப்போதும் இன்பத்தை பெறுகிறார் என்பதால் பௌதீக புலன்களை திருப்திப்படுத்துவதில் சிறிதும் ஆர்வமற்றவராக இருக்கிறார். தனது ஜட உடலை பாதுகாப்பதை பற்றி அவர் சிறிதும் கவலைப்படுவதில்லை. பகவானின் அருளால் கிடைத்ததைக் கொண்டு அவர் திருப்தி அடைவதால் பௌதீக சுக துக்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டவராகவும் இதனால் கட்டுப்பாட்டு விதிகளுக்கெல்லாம் மேற்பட்டவராகவும் இருக்கிறார். அவர் சில சமயம் கடும் தவங்களையும் சில சமயம் பௌதீக செல்வத்தையும் ஏற்றுக்கொள்கிறார். பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதே அவருடைய ஒரே நோக்கமாகும். அந்த நோக்கத்திற்காக கட்டுப்பாட்டு விதிகளை பற்றி கவலைப்படாமல் எதையும் அவரால் செய்ய முடியும். அவரை பௌதீக மனிதர்களுக்கு சமமாக நாம் ஒப்பிடக்கூடாது. அத்தகைய உயர்ந்த பக்தர் அத்தகைய அத்தகைய பக்தர் மக்களின் தீர்ப்புகளுக்கு உட்பட்டவரும் அல்ல. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஆறு சாரி ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் பதிமூன்றாம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.